ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு நாளில் ரெண்டு சேனல் மானிடைஸ் ஆயிடுச்சு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த சேனலுக்கு லைவாக உங்களை நான் கூட்டிகிட்டு போகிறேன், நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக அவங்கள போல் நீங்களும் மானிடைஸ் வாங்கணும்னா நம்மளுடைய சேனலில் யூடியூப் ஃப்ரீ கோர்ஸ்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. அதை நீங்கள் ஃப்ரீயாகவே படிச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, அதை படிச்சுட்டு உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க, உங்களுக்காகவே வீடியோ ரெடி பண்ணுறேன். அது போல தான் இப்போல்லாம் நான் வீடியோ நிறைய பேருக்கு நிறைய வீடியோ அவங்களுக்காக மட்டுமே நான் எடுத்து அவங்க சேனலை கைட் பண்ணிட்டு இருக்கேன். நேற்றுக்கு கூட ஒரு எட்டு சேனலை ஒன்று சேர்த்தது போல் பல பேருடைய டவுட்டை கிளியர் பண்ணேன். அந்த வீடியோ ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு நாள்லேயே ரெண்டு சேனல் மானிடைஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த ஒரு ஹாப்பியான விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்களும் உங்கள் சேனலை இவங்களை போல் கரெக்டாக ஃபாலோ பண்ணி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் ரெண்டு சேனலை மானிடைஸ் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், யூடியூப் ஃப்ரீ கோர்ஸ் அந்த பிளேலிஸ்ட்டை கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வீடியோ தான் இருக்கும். ஸோ இந்த எட்டு வீடியோவை நீங்கள் வெளியே போய் படிக்கணும்னா பணம் கேட்பாங்க. ஜஸ்ட் எது கேட்டாலும் பணம். ஸோ நீங்கள் எல்லாமே ஃப்ரீயாக கற்றுக்கலாம். நம்மளுடைய சேனலில் யூடியூப் ஃப்ரீ கோர்ஸ் அதை நீங்கள் படிங்க. படிங்கன்னா எட்டு வீடியோ தான் இருக்கும். ஸோ இந்த எட்டு வீடியோ என்பது கொஞ்ச நேரம் தான், ஒரு டூ ஹவர் த்ரீ ஹவர் தான் இருக்கும். ஃபுல்லாக லிசன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் யூடியூப் பாலிசி விதிகள். யூடியூப்ல சில விஷயங்கள் பண்ணக்கூடாது, அதை நீங்க பண்ணாம நல்ல விஷயங்களை மட்டும் பண்ணணும். அதை பத்தி ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. இந்த ரெண்டு சப்ஜெக்டும் நீங்க கண்டிப்பா படிங்க, படிச்சு தெரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்க எந்த வீடியோ போட்டாலும் monetization ஆகிடும். ஸோ வாங்க இப்போ அந்த இருபத்தி அஞ்சு நாள்ல எந்த சேனல் மானிடைஸ் ஆயிடுச்சுன்னு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா நான் ஒரு சேனலை எடுத்து வச்சிருக்கேன். இவங்க ஆல்ரெடி ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அதை கீழே காமிக்கிறேன். ஆல்ரெடி என்னுடைய வீடியோ பார்த்து நல்லா கற்றுக்கிட்டு என்னென்ன எப்படி கொடுக்கணும், டைமிங்கு, டைட்டில், டிஸ்கிரிப்ஷன், டேகு, யூடியூப்னா என்ன எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் மானிடைஸ் வாங்கிட்டாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ரெண்டு நாளுக்கு முன்னாடி இருபத்தி அஞ்சு நாளில் மானிடைஸ் வாங்கிட்டாங்கன்னு ஒரு வீடியோ போட்டேன். ஸோ இவங்களை வச்சு தான் போட்டேன். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் ஆயிடுச்சு அது போட்டு. ஸோ அந்த வீடியோ ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன், எப்படி மானிடைஸ் பண்ணாங்க அதெல்லாமே சொல்லியிருப்பேன். ஸோ நீங்களும் உங்களுக்கு சரியான description, title, tag, A to Z, art stock, next பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒய்டி ஸ்டுடியோ பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வீடியோ எப்படி அப்லோட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும், கொலாபரேஷன் எப்படி பண்ணணும்னு தெரியணும், ஷார்ட்ஸ் எப்படி போடணும்னு தெரியணும், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்டேட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன விஷயத்தெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா my second channel today monetization first time reused வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நமக்கு reused அப்படின்னு கேன்சல் ஆனாலுமே சரியான முறையில் அப்பீல் பண்ணலாம். ஸோ அந்த வீடியோ பார்த்து இந்த வீடியோவை அப்பீல் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த சேனலுக்கும் மோனிடைஸ் கிடைச்சிடுச்சு. ஸோ அதுக்காக அவங்க thanks சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், இது போல் தமிழ் டெக் சேனல் வேறு எந்த சேனலுமே இந்த அளவுக்கு சொல்லி கொடுத்ததில்லை. கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய மைண்ட் தாட்டை மாற்றுங்க. நமக்கு வியூஸு, சப்ஸ்கிரைபு இதை மட்டும் நோக்கி ஓடாதீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு முக்கியமான விஷயம் இப்போ பாருங்க. இப்போ எனக்கு ரொம்ப கம்மியான வியூஸ் தான் போகுது, ஆனால் எவ்வளோ காசு கிடைக்கும் அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்போதான் உங்களுக்கு இந்த வியூஸு, சப்ஸ்கிரைபர் மேலே இருக்கும் ஒரு போதைன்னு சொல்லுவாங்க, சொல்லலாம் அதை. ஸோ உங்களுடைய மைண்ட் செட் சப்ஸ்கிரைபர் வியூஸ் அது மட்டும் கிடையாது. ஸோ நம்ம சேனலில் எந்த வீடியோ போடணும், எப்படி போடணும், ஸோ யூடியூப்னா என்ன ஒரு புரிதலோட வீடியோ போட்டிங்கன்னா நீங்களும் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் மோனிடைஸ் வாங்கலாம். இவங்க சேனலுக்குள்ளேயே போயிட்டு நீங்கள் செக் பண்ணுங்க, இவங்க கிட்டேயே நீங்கள் கேட்டு பாருங்க. ஸோ உங்களுக்கு புரிஞ்சுதா? ஸோ கண்டிப்பாக நான் வந்து சில வீடியோஸை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். என்னுடைய ஏதாவது ஒரு வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய சேனலே நான் எடுத்துக்கிறேன், எப்படியெல்லாம் பணம் வருதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு போங்க. ஒய்டி ஸ்டுடியோ இப்போ பாருங்க, நல்லா தெளிவாக சொல்கிறேன். இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க, நமக்கு சப்ஸ்கிரைபர் வேணும்னு நினைக்கிறீங்க. ஃபஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அனலிட்டிக்ஸில் போயிடுறேன், நெக்ஸ்ட்டு ஆடியன்ஸ் போயிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் மேலே தள்ளுங்க, ஏஜ் இருக்கும், ஜெண்டர் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே தள்ளிட்டே போங்க. இப்போ பாருங்க, watch time from subscriber. So என்னுடைய சேனலில் நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறாங்க. இருந்தாலுமே எனக்கு பிரச்சனை கிடையாது. சப்ஸ்கிரைப் என்பது வந்து முக்கியமே கிடையாதுங்க. இந்த இடத்துல பார்க்குறாங்க நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்குறாங்க. ஸோ அதனால இந்த இடத்துல டேட்டா கலெக்ட் ஆயிருக்கு. சப்ஸ்கிரைபர் மேட்டர் கிடையாது. உங்களுக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்தாவே நீங்கள் எலிஜிபிள். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடுத்த எலிஜிபிளை நீங்கள் ஃபோர் தௌசண்ட் நாலாயிரம் வாட்சஸ் கம்ப்ளீட் பண்ணணும், இல்லைன்னா நூறு லட்சம் வியூஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். ஆனால் சப்ஸ்கிரைபரை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் இருந்தாவே போதும். அதுக்கப்புறம் அது வருதும் வராததும் மக்கள் செயல், தானாக அது வந்துட்டே இருக்கும். ஆனால் எலிஜிபிள்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் சப்ஸ்கிரைபர். ஸோ அது என்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு போட்ட ஒரு வீடியோவை நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Because நீங்கள் நிறைய பேர் கேட்ட டவுட்டை ஒரே வீடியோவாக மேக் பண்ணியிருக்கேன். ஏன்னா யூடியூப்பில் ஒருத்தர் யாராவது தப்பு பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் அதை தான் கற்றுக்கணும். அதை கற்றுக்கிட்டா தான் அந்த தப்பு உங்கள் சேனலில் நடக்காது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நாலரை நிமிஷத்துக்கு மேலே பார்க்குறாங்க. ரொம்ப நல்ல கண்டென்ட் இது. ஏன்னா மேக்சிமம் ரெண்டரை நிமிஷம் மேலே பார்த்து இந்த அம்புக்குறி மேலே போனாவே வேற லெவல். இது நாலரை நிமிஷம் கிட்டத்தட்ட பார்க்குறாங்க, அம்புக்குறி மேலே போகுது. Because இது வியூஸ் வந்து டவுனில் இருக்குது. ஏன்னா மக்களுக்கு எப்பவுமே மைண்ட் செட்டு வியூஸு சப்ஸ்கிரைபர் மட்டும்தான் மைண்ட் செட்டில் இருக்குது. மற்றபடி யூடியூப் பற்றி எதுவுமே தெரியல. இப்போ கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் அனைவருமே பார்க்கணும். ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்னொரு வீடியோவை எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் நல்லா பாருங்கள். வியூஸும் மேலே தான் போயிட்டுருக்கு, வாட்ச் ஆவரேஜ் வியூ டியூரேஷனும் மேலே தான் போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது வியூஸ். இப்போ இதை நான் டச் பண்ணி எனக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெவன்யூவில் எனக்கு ஜீரோ புள்ளி பதினேழு பைசா தான் கிடைச்சிருக்கு. இந்த ஜீரோ புள்ளி பதினேழு என்பது இந்தியா மணியில் கணக்கு பண்ணால் மேலே காமிக்கிறேன் பாருங்க, அவ்வளோதான் வரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆவரேஜ் வியூ டியூரேஷனை பொறுத்தே உங்களுக்கு பணம் வரும். ஸோ நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு வியூஸ் போகலனா கூட சரி, நிறைய வியூஸ் போகலைன்னா கூட சரி, கொஞ்சம் வியூஸ் போய் ஆவரேஜ் வியூ டியூரேஷன், இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ காமிச்ச பார்த்தீங்களா, நாலு புள்ளி இருபத்தி நாலுக்கு மேலே போயிட்டுருக்கு. அந்த மாதிரி கம்மியாக வியூஸ் போய் ஃபுல்லாக பார்த்தாலும் உங்களுக்கு ஹையஸ்ட் அமௌண்ட்டு வரும். ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கண்டென்ட்டை நீங்கள் தெளிவாக கொடுங்க. இதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோ எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூடியூப் என்பது ஒரு பிக்கஸ்ட் சர்வே, கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இது வரைக்கும் என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு சேனல் இருபத்தஞ்சி நாளில் மானிடைஸ் ஆயிடுச்சு, அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஒரு இம்பார்ட்டன்ட் வீடியோ நான் போட்டிருக்கேன், கண்டிப்பாக அதை நீங்கள் போயிட்டு பாருங்கள், அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்க. நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு வியூஸ்க்கும் எவ்வளோ அமௌண்ட்டு வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. கண்டிப்பாக இது எல்லாருக்குமே மாறுபடும். ஒரு சிலருக்கு ஆவரேஜ் வியூ டியூரேஷன் ஹையஸ்ட்டாக இருக்கும். ஸோ எல்லாமே ஏவிடி ஆவரேஜ் வியூ டியூரேஷன் அதை பொறுத்தே இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடியே நான் மணி, நமக்கு பணம் எப்படி வருது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது எல்லாருமே பார்க்கணும். Because இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா ஓ இப்படி தான் யூடியூப்பில் பணம் வருதா அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டோட நீங்கள் வீடியோ போட ஆரம்பிப்பீங்க. கண்டிப்பாக இது ஃபுல்லாக நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா தரவாக உங்களுடைய ஃபோக்கஸ் உங்களுடைய கண்டென்ட்டில் மட்டும் இருக்கும். கண்டிப்பாக என்னுடைய டிஸ்கிரிப்ஷனை பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்க இது போல நிறைய விஷயங்களை நம்ம சேனல்ல இருந்து கற்றுக்கிட்டாங்க. ஸோ சரியான டிஸ்கிரிப்ஷன் எப்படி வைக்கணும், சரியான டைட்டில் எப்படி கொடுக்கணும், சரியான ஹேஷ்டேக்கு, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டேகு, இது போல பல விஷயங்கள் நம்மளுடைய சேனல்ல கொட்டி கிடக்கு. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த இமேஜ் எல்லாம் நிறைய எடுத்து யூஸ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் காப்பிரைட் இஷ்யூஸ் வரும். அதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இமேஜை எடுத்து யூஸ் பண்ணுங்க. வெளியே நம்ம நிறைய ஆப் யூஸ் பண்ணி எடிட் பண்ணுவோம், ஆனால் அந்த மியூசிக்கெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது.
ஏன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நேற்றுக்கு போட்ட வீடியோவை பாருங்கள். ஃபர்ஸ்ட் என்னுடைய வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் உங்கள் மைண்டுக்குள்ளே ஓடுற பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தேவையானதையும் டவுட் கேட்டால் நான் வீடியோ ரெடி பண்ணுவேன். ஸோ அது மட்டும் இல்லை, நேற்றுக்கு கேட்ட ரெண்டு பேருடைய டவுட்டை இப்போ நம்ம கிளியர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து ஒரு கொஸ்டினை கேட்டாங்க. அந்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அக்கா எனக்கு டவுட் இருக்குது, இப்போ நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து ஒரு வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நானும் ஒரு ஷார்ட்ஸில் வீடியோ போடுறேன், அதே வீடியோவை அவனும் வீடியோ போடுறான், அந்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரே மாதிரியான வீடியோ ரெண்டு சேனலில் வெவ்வேறு ஐடியில் நாங்கள் வெவ்வேறு தான் போடுறோம், அவன் வேறு ஐடியில் போடுறான், நான் வேறு ஐடியில் போடுறேன், போடலாமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் கண்டிப்பாக தவறு. இப்போது என்னுடைய யூடியூப் டிப்ஸ் அப்படின்ற வீடியோவை எடுத்து நான் இன்னொரு சேனலில் போடக்கூடாது. அப்படி போட்டிங்கன்னா ரீயூஸ்டுன்னு வந்துடும். அதுவே கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி என்னுடைய கண்டென்ட்டாக மாற்றி வேணால் போடலாம். நல்லா புரிஞ்சுதுங்களா? கண்டிப்பாக உங்களுடைய டவுட் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லை, இது போல் எல்லாருடைய டவுட்டும் கிளியர் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு நீங்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருக்கணும். ஸோ நீங்கள் கேட்குற டவுட் இந்த வீடியோவில் கூட இருக்கலாம். ஸோ அப்படி இருந்துச்சுன்னா அந்த டவுட்டுக்கு நான் வந்து ஜஸ்ட் லைக் மட்டும்தான் பண்ணுவேன், வீடியோ வந்து எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டேன். Because நான் நிறைய பேருடைய டிப்ஸை ஒரே வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் யூடியூப் பற்றி எல்லா விதமான டவுட்ஸும் எல்லாருக்கும் வரும். ஸோ அந்த சமயத்தில் நம்மளுடைய டிப்ஸ் யூஸ் ஆகும். உங்கள் லைஃப்பில் எவ்வளோ டைம் வேஸ்ட் ஆகுது, நீங்கள் பணம் சம்பாதிக்கணுன்னா என்னுடைய வீடியோவை ஏதாவது ஒன்று பாருங்கள். இந்த அளவுக்கு உங்களுக்கு டீப்பாக யாரும் சொல்ல மாட்டாங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நம்மளுடைய சேனல் மானிடைஸ் வரைக்கும் எல்லா வீடியோவும் இருக்குது, எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நல்லா புரிஞ்சுதுங்களா?
ஸோ இந்த டவுட் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வரும், கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கண்டிப்பாக இப்போ Kanitamiltech என்னுடைய வீடியோவை நான் இன்னொரு சேனலில் போடலாமான்னா போடக்கூடாது. இதுவோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்டு வேறு சேனல் வச்சுட்டு இருக்கான், அவன் போடலாமா அப்படின்னு கேட்டால் அதுவும் பண்ணக்கூடாது. ஸோ யூடியூப் வந்து பிக்கஸ்ட் சர்வே. யூடியூப் பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கு கோர்ஸே இருக்குது. ஸோ இந்த கோர்ஸ் தான் நிறைய ஆப்பு, நிறைய குரு ஆப்பு, அந்த மாதிரி நிறைய ஆப்பெல்லாம் வந்துருச்சு. நீங்கள் ஒரு வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வீடியோ லென்த்து வேணால் லென்த்தியாக இருக்கும், ஆனால் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு வெளியே போகும்போது இது வரைக்கும் கேட்காத, அதாவது யாரும் சொல்லிடாத டிப்ஸ் நிறையவே இருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சேனலில் ஒரு முக்கியமான வியூஸ் அதிகரிக்க அந்த மாதிரியான ஒரு டிப்ஸை பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு சேனலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. தப்பில் இருந்து தான் பல விஷயங்கள் கற்றுக்க முடியும். ஃபஸ்ட் திங் வந்து நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ரிலீஜன், அதாவது
மதத்தை வச்சு வீடியோ போட்டால் மானிடைஸ் கிடைக்காதுன்னு சில சேனலில் சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நிறைய பேர் மதத்தை வச்சு வீடியோ போட்டு சக்ஸஸ் ஆகியும் இருக்காங்க. ஸோ சைடில் காமிக்கிறோம் பாருங்கள். கண்டிப்பாக இந்து மதம், முஸ்லீம் மதம், கிறிஸ்டின் மதம், எந்த மதமாக இருந்தாலும் சக்ஸஸ் ஆகலாம். ஸோ கண்டிப்பாக கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் இதை சொல்லவே கிடையாது. ஸோ ஆனால் நீங்கள் ப்ராப்பராக போடணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மதத்தை வச்சு வீடியோ போடும்போது ஒரு புக்கு பகவத்கீதை அப்படின்னு இருக்குன்னா அந்த புக்கில் இருக்கிற ஒரு இதிகாசம் மாதிரி நீங்கள் மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், போதிக்கலாம். ஸோ அதை தவிர்த்துட்டு நீங்கள் இன்னொரு மதத்தை தப்பாக தான் பேசக்கூடாது. அதை பற்றி தான் சொல்லியிருக்காங்களே தவிர மதத்தை பற்றி வீடியோ போடக்கூடாதுன்னு சொல்லலை. ஸோ நிறைய பேர் மைண்டில் இந்த மதத்தை பற்றி வீடியோ போட்டால் சக்ஸஸ் ஆகாது அப்படின்னு இருக்கீங்க. கண்டிப்பாக அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ மேலே காமிக்கிறேன் பாருங்கள், அந்த சேனல்லாம் வந்து மதத்தை பற்றி வீடியோ போட்டிருக்கு, சக்ஸஸ் ஆகி தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கன்னா, ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய, அதாவது நான் இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இவங்க நியூ சப்ஸ்கிரைபர்னு நினைக்கிறேன். ஸோ வந்து ஷார்ட்ஸ் வந்து ஓன் கண்டென்ட்டை தான் போடணும், மற்றவங்களுடைய கண்டென்ட் போடக்கூடாது. அது மட்டும் இல்லை, ஷார்ட்ஸில் ஒரே நீச்சை ஃபாலோ பண்ணணும். ஷார்ட்ஸ் மட்டும் இல்லை, வீடியோலையும் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் அதை பற்றிலாம் டீப்பாக நிறைய வீடியோ போட்டுட்டேன். ஸோ அதெல்லாம் நான் ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன், தயவு செஞ்சு பாருங்கள். யூடியூப் வந்து ஈஸி கிடையாது. புரிஞ்சுக்கிட்டா அழகாக இருபத்தஞ்சி நாள்லேயே மோனிடைஸ் வாங்கலாம். அட்லீஸ்ட் முப்பது நாள் ஒன் மந்த்துக்குள்ளேயே மோனிடைஸ் வாங்கலாம். அப்படி வாங்கின சேனல்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதையும் நான் சைடில் காமிக்கிறேன், புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இப்போ தான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதம். ஸோ இந்த சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா ஒன் கே வந்திருக்காங்க. இருந்தாலுமே இந்த மாதிரியெல்லாம் இருந்தால் உங்களுக்கு மானிடைஸ் கிடைக்காது. ஸோ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன வருமோ அதை நீங்கள் ஒரே நீச். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடியோ ஓப்பன் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ட்ராவல் பண்ணுறது பிடிக்கும்னா ட்ராவல் வீடியோ மட்டும் போடுங்க. இல்லைனா வந்து உங்களுக்கு குக் பண்ணுறது பிடிக்கும்னா குக்கிங்கில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ இது எல்லாருக்குமே பொருந்தும். ஒரு தப்பில் இருந்து தான் பல தவறுகளை நம்ம கற்றுக்க முடியும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் யூடியூப்பில் ரன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு நான் கைட் பண்ணுறேன். இது போல் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் வந்து எல்லா டவுட்டும் கிளியர் பண்ணுறேன். நம்ம சேனலில் நீங்கள் நம்பி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் கமெண்டில் ரெண்டு வீடியோ கொடுக்குறேன், அதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும் புதிய யூடியூபர்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கண்டிப்பாக நான் சொன்ன விஷயத்தை எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவில் முன்னாடியே சொன்ன பார்த்தீங்களா, இருபத்தஞ்சு நாளில் ரெண்டு சேனல் மானிடைஸ் ஆகிடுச்சுன்ட்டு, அது போல் நீங்கள் மானிடைஸ் வாங்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய டவுட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ முழுமையாக பார்க்கணும், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சேனலை நான் ஃப்ரீயாகவே கைட் பண்ணிட்டு போகிறேன். ஸோ கண்டிப்பாக ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.
அது மட்டும் இல்லை, monetization எப்படி அப்ளை பண்ணுவது, tax form submit, identity verification, PIN verification, bank detail, A to Z எதுக்கு அடுத்து எது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுப்பேன். கண்டிப்பாக கொடுத்துட்ருக்கேன், உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துட்டேன். இந்த வீடியோ போடக்கூடாதுன்னு எனக்கு தனிப்பட்ட முறையில் நிறைய கால்ஸு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெசேஜஸ் எல்லாம் லைவ்லேயே வரும். ஸோ இருந்தாலுமே நான் உங்களுக்கு எல்லாமே உண்மையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்துருக்கேன். Monetization அப்ளை பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக அதுக்கும் பிளேலிஸ்ட் இருக்குது, பாருங்கள். புதுசாக சேனல் க்ரியேட் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். நான் வந்து என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்காமையே என்னுடைய டிஸ்கிரிப்ஷனை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. தயவு செஞ்சு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள்.